Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கிறோம் நண்பர்களே. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலான என்னென்ன சர்ப்ரைஸ் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும்ன்ற மாதிரியான அதிர்ஷ்டமான நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன போன்ற அனைத்து விதமான நமது ராசிக்கு உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோல தொகுத்து வழங்கி இருக்கிறோம். இதனால் உங்களுக்கு டைரக்டா நமது ராசி பலன்களை நீங்க பார்க்கறதுனால உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டுங்க, டைம் மிச்சமாகும். மேலும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்கன்னா தான் நீங்க முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியுங்க. எனவே இறுதி வரை இந்த வீடியோவை பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா சுட சுட புதிய வீடியோக்கள் தினசரி ராசி பலன்களை நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கறதுக்கு ஏதுவாக உங்க மொபைல் தேடி தினசரி உங்களுக்கு வந்துகிட்டே இருக்குங்க நோட்டிஃபிகேஷன் மூலமாக. ஸோ அனைவருமே நம்ம சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள். இப்பொழுது இன்றைய தின ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்றதை இப்ப பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க மார்ச் மாதம் பத்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் இருபத்தி ஏழாம் நாள். இன்றைய தினம் அமாவாசை தினங்க. தந்தை இல்லாதவர்கள் அவர்களது தந்தைக்கு தர்ப்பணம் குறிப்பதற்கு உகந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைந்துள்ளது. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நமது சிம்மராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இந்த தினம் ராசிக்கு ஏழாம் இடத்துல நான்கு கிரக சேர்க்கையாக சூரியன், சந்திரன், சுக்கிரன், சனி ஆகிய நான்கு கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார், இரண்டாம் இடத்துல கேது இருக்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது சிம்மராசி என்பவர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில இன்றைய தினம் நீங்கள் புதிதாக சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு நாளுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். ஏன்னா வீடு கட்டக்கூடிய அந்த எண்ணம் எல்லாம் இன்னைக்கு சிறப்பாக நிறைவேறக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. மேலும் நிலம், தோட்டம் போன்ற அசையா சொத்துக்களையும் உங்களால் இப்பொழுது வாங்க முடியும். அதற்கான முயற்சிகளை நீங்க தாராளமாக மேற்கொள்ளலாங்க. கிரக நிலையில் உங்களுக்கு சாதகமாக அமைந்துள்ளது. உங்களது அசையா சொத்துக்கள் சேர்க்கை ஏற்படுத்துவதற்கான முயற்சிகள் எல்லாம் சிறப்பான வெற்றிகளை பெற தயாராக இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆனாலும் உடம்புல சின்ன சின்ன உபாதைகள் வந்து போகலாங்க. அதனால உடல் ஆரோக்கியத்துக்கு கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது இன்றைய தினம் ரொம்ப அவசியம். நீங்களாகவே வந்து ஓவர் வெயிட்லாம் தூக்கி உங்க உடம்பு வந்து கெடுத்துக்காதீங்க. மேலும் சாப்பாடு விஷயத்துல கவனமா இருங்க. துரிதமான உணவுகள், இந்த ஃபாஸ்ட் ஃபுட் எல்லாம் சாப்பிடாம உடம்பு வந்து ஆரோக்கியமா நீங்க பராமரிக்கிறதுக்கு நீங்க முயற்சிகளை மேற்கொண்டே ஆகணுங்க. அதுல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். மற்றபடி இன்னைக்கு உங்களுக்கு எல்லா வகையிலும் சிறப்பான நன்மைகள் கண்டிப்பாக காத்திருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் கொடுக்க வேண்டிய கடன்களை எல்லாம் கொடுத்து முடித்து மன நிறைவு பெற முடியும். மேலும் உங்களுக்கு வர வேண்டிய பழைய பாக்கிகளும் சிறப்பான வகையில வசூல் செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். எனவே அற்புதமான ஒரு நாள். ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக நல்ல தகவல் வந்து சேருங்க. அது உங்களுக்கு காதுக்கு இனிமையை தரும், மனதிற்கு குளிர்ச்சியை தரும். வியாபார ரீதியாக வளர்ச்சி கிடைக்கிறதுனால வியாபாரிகளுக்கு புன்னகை இன்றைய தினம் உங்க முகத்துல வந்து நீங்காத அளவுக்கு சிறப்பான ஒரு நாள். பொருளாதார முன்னேற்றம் சிறப்பாக இருக்குங்க. வியாபார ரீதியாக அனைத்து விதமான கொடுக்கல் வாங்கலும் சிறப்பாக அமையக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் வெளியூர் பயணங்களை உங்க வியாபாரத்துக்காக நீங்க மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு நிம்மதி மற்றும் நல்ல வளர்ச்சிகள் கண்டிப்பாக நீங்க அமைத்துக் கொள்ள முடியும். அற்புதமான ஒரு நாள். இந்த தினம் சின்ன சின்ன விஷயங்களுக்காக தான் உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்திக்கணுங்க. சின்ன சின்ன விஷயங்கள் உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பாதிப்புகள் ஏற்படுது அப்படின்னா அதுக்கெல்லாம் நீங்க கூடுதல் கவனம் செலுத்தி அதெல்லாம் நீங்க சரி செய்திட முயற்சிகளை மேற்கொண்டால் இந்த தினம் இன்னும் சிறப்பாக மாறுங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த தினம் உங்களது உயர் அதிகாரிகளுடைய ஆதரவை பெறுவீங்க. உங்க உயர் அதிகாரிகளின் மனதில் நீங்க நீங்காத இடம் பிடிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு சிறப்பான நல்ல சூழ்நிலைகள் அமைந்துள்ளதுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். மனதளவில் புதிதாக தன்னம்பிக்கை உங்களுக்கு நிறைய உதயமாகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. சுபமான ஒரு நாள். உங்களுடைய பலவீனம் என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. மேலும் உங்க பலத்தையும் நீங்க புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறதுனால அதன் மூலமாக இன்னும் நல்ல சந்தோஷமான நல்ல ஒரு சுய புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். மகிழ்ச்சியான ஒரு நாள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலுடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு உங்க காதலர் சில மாறுபட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்வாருங்க. அதை பார்க்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் அப்செட் ஆகக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால காதல் வாழ்க்கையில இன்னைக்கு கூடுதலாக பொறுமையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் விளையாட்டுல நீங்க பங்கேற்பதற்கு முயற்சிகளை மேற்கொள்ளலாங்க. ஏன்னா நீங்க உடல் நோய்கள் ஏதாவது நாட்பட்ட நோய்கள் இருந்தால் அதில் தான் மீண்டு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால ஆரோக்கியமாக இருப்பதற்கு விளையாட்டும் உங்களுக்கு நல்ல உறுதுணையாக நல்ல வாய்ப்புகள் உருவாக்கி தரும். ஆனா பாதுகாப்பு உபகரணங்களை அணிந்து கொண்டு நீங்கள் விளையாடுவது நல்லதுங்க. அதன் மூலமாக இன்னும் சிறப்பான வகையில நீங்க ஆரோக்கியத்தை மேம்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியுங்க. எனவே சிறந்த ஒரு நாள். இந்த தினம் திருமண மாணவர்களுக்கு உங்க வாழ்க்கை துணையின் வழியில நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இப்பொழுது நீங்கள் உங்களுக்காகவோ அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்களுக்காகவோ சுபகாரியங்களுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அது உடனடியாக கைகூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு உங்க அலுவலக பணிகள் ரீதியாக புதிதாக நிறைய வாய்ப்புகள் இன்னைக்கு கிடைக்குங்க. கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் மிஸ் பண்ணாம நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். அற்புதமான ஒரு நாள். சில பிரபலமான விஐபிகளை நீங்க சந்திப்பீங்க. சில முக்கியமான பிரபலமானவர்களை நீங்கள் அறிமுகம் செய்து கொள்ளக்கூடிய வகையில உங்களுக்கு அற்புதமான ஒரு நாளுங்க. நல்ல விஐபிகளை இன்னைக்கு இன்ட்ரோடியூஸ் ஆவாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். நல்ல ஒரு புதிய அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதன் மூலமாக உருவாகுங்க நண்பர்களே. வேற லெவல்ல தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க. இன்றைய தினம் விலை மதிப்புமிக்க சில பொருட்கள் வந்து உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா அது ரொம்ப கவனமாக பராமரிக்கணுங்க. ஏன்னா இன்றைய தினம் சில மதிப்புமிக்க பொருட்கள்லாம் திருடு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்க குழந்தைகளுக்கு உண்டான வேலைகள் எல்லாத்தையும் நீங்க சிறப்பாக செய்து முடித்து உங்க குழந்தைகளுக்கு உண்டான கடமைகளை நீங்க முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் நீங்க சூப்பராக இருக்கிறதுனால அதன் மூலமாக மகிழ்ச்சியான ஒரு நாள்கள். உங்க குழந்தைகளை பயன்படுத்தி உங்களுக்கு தேவையான உதவிகளை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். குழந்தைகள் எல்லாம் வீட்டு வேலை செய்வதற்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கான ஓய்வு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உங்களுக்கு நெருக்கமான குழந்தைகள் மற்றும் உங்க குடும்ப உறுப்பினர்களுடன் நேரத்தை செலவிடுவது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். அதை நீங்கள் செலவிடும் போது தான் புரிந்துக்குவீங்க அது எந்த அளவு முக்கியம் அப்படின்றத. இன்றைய தினம் திருமண மாணவர்கள் வந்து உங்களது பெற்றோர்கள்ட்ட எதுவுமே சொல்லாம நீங்க திடீர்னு வந்து சர்ப்ரைஸாக சில விஷயங்களை செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல சந்தோஷமான மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படுங்க. அதனால உங்க பேரண்ட்ஸை நீங்க சர்ப்ரைஸ் பண்ண ரெடியா இருங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்கு நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையானவர் உங்களது உடல் ஆரோக்கியம் குறித்த விஷயங்களுக்காக கொஞ்சம் கேர் இல்லாமல் நடந்துக்குவாருங்க. அதை பார்க்கும்போது கொஞ்சம் உங்களுக்கு மன வருத்தங்கள் இருக்கலாம். அதுக்காக உங்களது இல்லற வாழ்க்கையை வந்து நீங்க பெரிய அளவில் பாதிப்பில் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வகையில வாக்குவாதங்கள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாதுங்க. அமைதியாக இருங்க. இன்றைய தினம் அதன் மூலமாக இல்லற வாழ்க்கையை சிறப்பாக பராமரிக்க முடியும். உங்க வாழ்க்கை துணையை அவருக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் காரணமாக உங்களுக்கு கண்டுக்காம போவாருங்க. ஆனா நீங்க தவறான புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். நிதானித்து செயல்படுங்கள். இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையும்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் லைட் ப்ளூ கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் எயிட் இன்னைக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது சிம்மராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நீங்கள் உங்களுடைய டேலண்ட் என்னங்கிறத தெரிஞ்சுக்குவீங்க. உங்களுடைய வீக்னஸ் என்னங்கிறது நீங்கள் புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய ஆற்றல் நீங்கள் சூப்பராக இருக்க நண்பர்களே. எனவே சுய புரிதல் மேம்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். மேலும் உங்களது மகிழ்ச்சிகள் உங்களுக்கு வாழ்க்கை துணையின் மூலமாக இன்னும் அதிகமாக கிடைக்குங்க. சில நல்ல செய்திகள் வாழ்க்கை துணையின் மூலமாக கிடைக்கக்கூடிய அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக ஆனந்தம் பெருகும். பூரம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைக்கு உங்க வீட்டுல சுபகாரியங்கள் நடத்தணும், அதற்குண்டான ஏற்பாடுகளை தாராளமாக செய்யலாங்க. சுபகாரிய முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு என்னப்படி சிறப்பாக ஈடேறும். அலுவலக பணிகள் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ், புதிய வாய்ப்புகள் நிறைய இன்னைக்கு உருவாக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாய்ப்புகள் நிறைந்த நாள். உத்திரம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்க வளர்ச்சி பாதையை நோக்கி நீங்கள் ஒரு ஸ்டெப் முன்னாடி போகக்கூடிய வாய்ப்புகள் நீங்க சூப்பராக இருக்கு நண்பர்களே. புதிதாக வளர்ச்சி பாதையை கண்டறிந்து அதுல நீங்க முன்னெடுத்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். சில விஐபிகளாம் இன்னைக்கு உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் ஆவாங்க. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. மனதளவில் தன்னம்பிக்கையை மேம்படக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. எனவே மங்களமான ஒரு நாள்கள் இன்றைய தினம் வளர்ச்சி பாதையை நோக்கி செல்லக்கூடிய ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.